வணக்கம் அனைவருக்கும், நான் rahulsingaravel. இன்னையோட பதிவில் நம்ம குழந்தை வளர்ப்பு அது சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ரலாக நம்ம பேரண்டிங் அப்படின்னு கன்சல்டேஷன் வரக்கூடிய நபர்களுக்கு வந்து நம்ம வந்து குழந்தைங்களோட டூஸ் அண்ட் டோன்ட்ஸு, அவங்களோட டேலண்ட்டு, அவங்க என்ன மாதிரி கெரியர் ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அவங்க இப்போத்துலேருந்தே பண்ணலாம், ப்ளஸ் அவங்க கேரக்டர் ஆட்டிடியூடில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவ்ஸை அவங்க எப்படி திருத்திக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கன்சல்டேஷனில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் ரெண்டு சென்சிட்டிவான கர்ம பதிவு, பெற்றவர்களுக்கு தலைவலி கொடுக்கக்கூடிய ரெண்டு சென்சிட்டிவான கர்ம பதிவு வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வெகுஜன மக்களுக்கும் பயன்படும் அப்படின்றதுனால தான் இதை நான் யூடியூப் பதிவாக போடுறேன். அந்த ரெண்டு கர்ம பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சுக்கிரனோட கர்ம பதிவு திருவாதிரை சித்திரை திருவோணம், இன்னொன்று ராகுவினுடைய கர்ம பதிவு பூசம் விசாகம் சதயம் தனுசு ராசி தனுசு லக்னம். இப்போ இந்த கர்மா ஒரு குழந்தைக்கு இருக்குது அப்படின்னா பெற்றவர்கள் இந்த டீனேஜ் அப்படின்ற அந்த வயசை கிராஸ் பண்ணுற வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கர்ம பதிவுமே கிட்டத்தட்ட அன்லிமிட்டெட் எனர்ஜியை கொண்ட ஒரு கர்ம பதிவு. ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட குழந்தைங்களை நீங்கள் பாருங்கள், எப்போவுமே அவ்வளோ சீக்கிரம் டயர்ட் ஆக மாட்டாங்க. ஒரு சனியினுடைய கர்ம பதிவோ இல்லை ஒரு செவ்வாயினுடைய கர்ம பதிவோ கூட அதனோட டயர்ட்னஸை நம்ம வெளியே பார்க்கலாம். பட் ஆனால் ராகுவினுடைய கர்ம பதிவை பாருங்கள், அந்த குழந்தைங்களுக்கு எங்கேருந்து தான் எனர்ஜி வருதுன்னே தெரியாது. அன்லிமிட்டெட் எனர்ஜியோட அதுங்க எப்பவும் அதுங்க பண்ணுற சேட்டையோ இல்லை அதுங்க பண்ணுற வேலையோ அதுங்க திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனோட கர்ம பதிவை பாருங்கள், யார்கிட்ட வேணாலும் அவங்க சகஜமாக பழகுவாங்க, யார்கிட்ட வேணாலும் போய் அவங்க பேசுவாங்க, பழகுவாங்க, யார் கூட வேணாலும் அவங்க வந்து அவங்களோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாய்ஃபுல்லான ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு கேரக்டராக தெரியும். அந்த நபரை நம்ம வெளியிருந்து அப்சர்வ் பண்ணும்போதே ரொம்ப ஒரு மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக வைப்ரண்ட்டாக அப்படி இருப்பாங்க. இது உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவ் மாதிரி தெரிஞ்சாலும் இதில் சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த நெகட்டிவ்ஸ் உங்களோட குழந்தைக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. அந்த நெகட்டிவ்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகுவினுடைய கர்ம பதிவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ராகுவினுடைய கர்மாவுக்கு பார்த்துருவோம். இந்த ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட குழந்தைகள் நீங்கள் பாருங்கள், ரொம்ப சின்ன வயசுலேயே போதை வஸ்துக்களுக்கு வந்து அடிமையாகக்கூடிய அந்த ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கர்ம பதிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகுவினுடைய கர்ம பதிவு. ரொம்ப சின்ன வயசுலேயே வயசுக்கு மீறிய நபர்களோட சேர்க்கை வச்சுக்கிறது, அவர் வயசுக்கு மீறிய நண்பர்களை வச்சுக்கிறது, ஒரு பத்து பேர் கூட சேர்ந்து கலாட்டா பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பூசம் விசாகம் சதயம் ஆர் தனுசு ராசி தனுசு லக்னம் கொண்ட நபர்கள் செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. உடனே இதை பார்க்கக்கூடிய நபர்கள் எனக்கு அப்படி இல்லையே, நீங்கள் சொல்கிறது தப்பாக இருக்கே அப்படின்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடிய நபர்கள் ஆர் இந்த மாதிரி போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய ரொம்ப சின்ன வயசுலேயே பயன்படுத்தக்கூடிய நபர்கள், அதை ஃப்ரீக்வெண்ட்டாக அதுக்கு அடிக்ட் ஆகக்கூடிய நபர்கள், இவங்களோட ஜாதகத்தில் இந்த காம்பினேஷன் எடுத்து பாருங்கள், கனக்கச்சிதமாக பொருந்தும். ஏன்னா நம்ம எல்லாருமே அந்த டீனேஜை கிராஸ் பண்ணும்போது இந்த ஒரு சிகரெட்டோ தண்ணியோ ஆர் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஒரு சிலமிஷமாவது நம்ம பண்ணியிருப்போம் வாழ்க்கையில். ஏன்னா அதுதான் மனித இயல்பு. அது ஒரு ஒரு தப்பு செய்வாங்க, தப்பு செஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு லெசன் கிடைக்கும், அதுலேருந்து அவங்க லைஃப் அப்படியே மாற்றி கொண்டு போவாங்க. ஆனால் யாருமே அதில் நிரந்தரமாக இருப்பதில்லை. உங்களை சுற்றி இருக்க பல பேர் டீனேஜ்லேயோ இல்லை அந்த காலேஜ் படிக்கிற சமயத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிகரெட்டோ தண்ணியோ இது சார்ந்த பழக்கம் அவங்களுக்கு இருந்திருக்கும், ஆர் ஜஸ்ட் ட்ரையாவது பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் லைஃப் ஃபுல்லாக அதை செய்கிறது கிடையாது, லைஃப் ஃபுல்லாக அதுக்கு அடிக்ட் ஆகிறது கிடையாது. ஆனால் இந்த ராகுவினுடைய கர்ம பதிவு அதை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க லைஃப் லாங் அதுக்கு அடிக்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ இது ரொம்பவே கவனமாக நம்ம பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? எந்த பெற்றவர்களும் முதல்ல தன்னோட குழந்தை சின்ன வயசுலேயே சிகரெட் பிடிக்குது, அவர் தண்ணி அடிக்குது, அந்த மாதிரி விஷயங்களை வந்து தீய பழக்கங்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது அதை விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் ராகுவினுடைய கர்மால ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தீய பழக்கத்துக்குள்ளே அந்த குழந்தையை கொண்டு போகாமல் இருக்கணும். அப்படியே அந்த குழந்தை போனாலும் அதை மீட்டு வெளியே கொண்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படின்றத நீங்கள் செய்யணும். வயசுக்கு மீறிய சேர்க்கை அப்படின்றதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. குறிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற அந்த விஷயத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். பசங்களோட சேர்க்கையை நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரி, இப்போ ராகுவினுடைய கர்மாவை பற்றி பார்த்தோம். அடுத்து சுக்கிரனோட கர்ம பதிவுக்கு வருவோம். இந்த க இந்த கர்ம பதிவில் ஆண்களை விட பெண்கள் தான் வந்து அதிக கவனமாக இருக்கணும். அதாவது ஆண் குழந்தைங்களை விட பெண் குழந்தைங்களுக்கு தான் நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத தரணும். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப வைப்ரண்ட்டான ஜாலியான எப்போவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய கர்ம பதிவு எதுனா அது இந்த சுக்கிரனோட கர்ம பதிவு. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் நடிகர்களெல்லாம் எடுத்துக்கோங்களேன். நடிகர்கள்லாம் வந்து சுக்கிரன், சரிங்களா? அவங்களோட வேலையே நடிக்கிறது தான். அது வந்து சுக்கிரனோட காரகத்துவம். சினிமாவில் எல்லா ஸ்டண்ட்டும் பண்ணிட்டு எல்லா ஃபைட் சீனும் பண்ணிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு, ஆனால் அதை பசங்க ரியல் லைஃப்பில் பண்ணக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பசங்களும் ஒரு விஷயம் தப்புன்னு தெரியும், தப்புன்னு தெரிஞ்சும் அதை செய்யக்கூடிய கர்மப்பதிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரனோட கர்மப்பதிவு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருக்காங்க. அண்ட் சுக்கிரனோட கர்மப்பதிவை கொண்ட குழந்தைகளுக்கு இந்த குட் டச் பேட் டச் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் ரொம்ப சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை என்றால் அது சார்ந்த சின்ன சின்ன அசம்பாவிதங்களும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கவனமாக பார்த்துக்கணும். தப்புன்னு தெரியாமல் செய்யக்கூடிய குழந்தைங்களை கூட நம்ம வந்து மன்னிச்சு விட்டுடலாம். பட் தப்புன்னு தெரிஞ்சே செய்யக்கூடிய நபர்களை நம்ம வந்து கண்டிச்சே ஆக வேண்டும். ஸோ சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட குழந்தைகள் அவங்களோட பெற்றோர்கள் நீங்கள் பார்க்குறீங்க, இல்லை உங்களை சுற்றி சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். கேஷுவலாக பண்ணுறேன், ஒரு வாட்டி பண்ணுறேன், ஒரு வாட்டி பண்ணுறதுனால என்ன ஆகிட போகுது அப்படின்ற ட்ரை கூட இந்த சுக்கிரனோட கர்ம பதிவு கொடுக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட சஜஷன். அண்ட் சேர்க்கை சேர்றதுலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் நிறைய சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களை நான் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அவனுக்கு நல்லவனும் ஃப்ரெண்டாக இருப்பான், கெட்டவனும் ஃப்ரெண்டாக இருப்பான். ரெண்டு பேருக்கும் நடுவில் இவர் நியூட்ரலாக இருப்பார். இவர் தேவைன்னா நல்லவங்க கிட்ட இருந்தும் ஹெல்ப் வாங்கிப்பார், அதே மாதிரி தேவைன்னா கெட்டவங்க கிட்ட இருந்தும் ஹெல்ப் வாங்கிப்பார். அந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் கொண்ட கர்ம பதிவு வந்து சுக்கிரனோட கர்ம பதிவு. நல்லவனுக்கும் அவனை பிடிக்கும், கெட்டவனுக்கும் அவனை பிடிக்கும். ஒரு மாதிரி வினோதமான கேரக்டர் இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கும். அவங்க எல்லாத்தையுமே ஜாலியாக டேக் it ஈஸியாக கேஷுவலாக எடுத்துக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது. ஸோ சுக்கிரனோட கர்மப்பதிவு ஒரு குழந்தைக்கு இருக்குது அப்படின்னா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணட்டும், எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு அதை அலோவ் பண்ணாதீங்க. இந்த ரெண்டு கர்மப்பதிவை கொண்ட குழந்தைங்களுமே அவங்க படிக்கிறாங்க படிக்கல, அவங்க வந்து ஏ கிரேடு வாங்குறாங்க பி கிரேடு வாங்குறாங்க, அது முக்கியமே கிடையாது. அந்த குழந்தைங்க ஒழுக்கமாக இருந்துட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்க லைஃப் லாங் நல்லா இருப்பாங்க. மற்ற விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள நோக்கி வரும். ஆனால் பெற்றவர்கள் அகாடமிக்ஸில் அவன் மார்க் எடுத்தால் போதும், அவன் என்ன கேட்குறானோ அவனுக்கு நான் அதை செய்வேன், அவன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறானோ அதை நான் அவனை பண்ண விடுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த குழந்தைங்க அகாடமிக்ஸில் நல்லா மார்க் வாங்கினாலும் லைஃப் சூன்யமாயிடும். ஸோ அவங்க படிக்கிறாங்க படிக்கலன்றது செகண்டரி, அவங்க நல்ல ஒழுக்கத்தோடு வளர்றாங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா மாதத்துக்கு ஒரு அஞ்சு பேரண்டாவது என்கிட்ட இந்த ராகு கர்மா சுக்கிரன் கர்மாவை பற்றி புலம்பி நான் பார்த்துருக்கேன். அதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷனை நான் வீடியோ பதிவாக போடுறேன். வெகுஜன மக்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும் அப்படின்னு. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மமறிந்து தர்மம் செய்வோம். நான் rahulsingaravel. நன்றி.